போலாமா போலாமா? அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். நாளைய தினம் அகில இந்திய அளவில் வேலை நிறுத்தத்தை ஒரு நாற்பத்தி ரெண்டு சங்கங்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த வேலை நிறுத்தம் ஒட்டுமொத்த தொழிலாளர்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடைப்பதற்கான வேலை நிறுத்தமாக எங்களுக்கு தெரியவில்லை. காரணம், மத்திய அரசு பல்வேறு சட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். தற்காலிக ஊழியர்களுக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்க வேண்டும். நல வாரியங்களுக்கு மத்திய அரசு சம்பளம் வழங்க வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கை வைத்து இந்த வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசிடம் கேட்க வேண்டிய கேள்விகள். நலவாரியங்கள் அத்தனையுமே தமிழக அரசின் கண்ட்ரோலில் தான் இருக்குது. மாற்றுத்திறனாளி நலவாரியம் ஆகட்டும், அது வந்து கட்டுமான தொழிலாளர்கள் ஆகட்டும், எல்லாமே உடல் உழைப்பு தொழிலாளர், எல்லா நலவாரியங்களும் தமிழக அரசின் கண்ட்ரோலில் இருக்கு. இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அடிப்படை ஊதியம் கேட்கறாங்க, நியாயம். ஆனா ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானத்தை ஈட்டு தரக்கூடிய டாஸ்மாக் ஊழியர்களுக்கு இன்றைக்கும் ஒன்பதாயிரம் ரூபாய், பன்னெண்டாயிரம் ரூபாய், பதினாலாயிரம் ரூபாய் மட்டுமே ஊதியம் வழங்கப்படுகிறது. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தொழிற்சங்கமானாலும் சரி, சிஐடியு போன்ற அனைத்து தொழிற்சங்கங்களும், ஏடிபி தவிர எங்க கூட இருக்க கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய சங்கங்கள் தவிர மற்ற அத்தனை சங்கங்களும் மத்திய அரசாங்கத்தை கேள்வி கேட்கக்கூடியவர்கள் மாநில அரசை ஏன் ஐம்பதாயிரம் கோடி வருமானம் ஈட்டி தருகின்ற டாஸ்மாக் ஊழியர்களுக்கு இருபத்தாறாயிரம் ஊதியம் ஏன் கொடுக்கலன்னு சொல்லி கேட்கல. அதே போல எல்லாம் தனியார் மயம் ஆகுதுன்றாங்க. ஊடக நண்பர்கள்லாம் தெரியும், பத்திரிகையாளருக்கு தெரியும். கடந்த முப்பதாம் தேதி வட சென்னையில் மின்சார பேருந்து நடைமுறைக்கு எடுத்து வந்தாங்க.
நாளை பேருந்துகள் நாளை பேருந்துகள் தமிழ்நாட்டில் ஓடுமா? மக்கள் பயன்படுத்த முடியுமா?
அதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம்.
With Gemini and Google Meet, A I captures and organizes meeting notes, freeing you up to focus on the conversation. Get the meeting
எங்களுடைய தொழிலாளர் வேலைக்கு போறதுனால பேருந்துகள் ஓடும். எங்களுடைய அண்ணா தொழிற்சங்கத்துடைய ஊழிய ஊழியர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் கண்டிப்பாக நாளைக்கு வேலை நிறுத்தத்தில் நாங்கள் கலந்துக்காதனால எல்லாரும் வேலைக்கு போறதுக்கு இன்னைக்கே வந்து கையெழுத்து போட்டாங்க.
கூட்டமைப்பு சங்கங்கள்.
அது மட்டும் இல்லாமல் எங்க கூட இருக்கிற கூட்டமைப்பு சங்கங்களும் இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்துக்கல. அது கிட்டத்தட்ட இருபத்தி மூணு சங்கங்கள் இருக்குது, இருபத்தி மூணு சங்கங்கள் இருக்குது.
எவ்வளவு சங்கம் சார்?
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக பல்வேறு துறைகளை பற்றி சொல்றாங்க. எல்லா துறையும் நாளைக்கு வேலை செய்வாங்க. என்எல்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்க தொழிலாளர்கள்லாம் வேலைக்கு போறாங்க. அதே மாதிரி பெல்லில் மத்திய அரசாங்கத்துக்கும் சரி மாநில அரசாங்கத்துக்கும் செய்யக்கூடிய அத்தனை பொதுத்துறை நிறுவனம் நாளைக்கு வழக்கம் போல செயல்படும். எங்களுடைய தொழிற்சங்கத்தை சார்ந்த ஊழியர்கள் தொழிலாளர்கள் வேலைக்கு செல்வதனால எந்த ஒரு பாதிப்பும் பொதுமக்களுக்கு இருக்காதுன்னு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இவங்க வேணா சொல்லலாம், நாங்கள் ஆளுங்கட்சி எல்லாத்தையும் நிறுத்தணும், அரசாங்கம் தான் நிறுத்தலாம் நிறுத்தணும் ஒழிய தொழிலாளர்கள் அவங்களுடைய தொழிலாளர்களே மன வருத்தத்தில் இருக்காங்க. ஏன்னா மூன்று ஆண்டுகளாக இருந்த பேச்சுவார்த்தை இன்றைக்கு ஐந்து ஆறு ஆண்டுகளை கடந்து குறைந்த ஊதிய உயர்வு மட்டுமே கிடைத்திருக்கிறது என்பது அவருடைய வாக்குவாதம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஆட்களை வேலைக்கு எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள் மத்திய அரசாங்கத்தில். மாநில அரசாங்கத்தில் ஏழாயிரம் பேரை நாங்கள் வந்து மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் டிரைவர் கண்டக்டர் வேலைக்கு எடுத்தோம். பதினாறாயிரம் பேருந்து வாங்கினோம். அதையெல்லாம் தமிழக அரசு செய்யவில்லையே, ஏன் வேலைக்கு நேரடியாக ஆள் எடுக்காம கான்ட்ராக்ட் பேசிஸ்ல வைக்கிறீங்கன்னு சொல்லி இந்த தொழிற்சங்கங்கள் யாரும் எதிர்த்து போராடல. தமிழக அரசு எதிர்த்து தமிழக அரசு என்ன சொன்னாலும் சரி வாய் மூடிக்கிட்டு இருந்துட்டு மத்திய அரசாங்கம் மட்டுமே கேட்கறாங்க. நாற்பத்தி ரெண்டு சங்கங்கள் நாலு திட்டங்கள் இதுவை வந்து சரத்துக்களை சட்டங்களை வந்து மாத்திட்டாங்கன்றாங்க. அது என்னன்ற நாலு என்னன்றது தொழிலாளர் ஒருத்தருக்கும் தெரியாது. இவங்க ஒரு கணக்கு எடுத்துக்கிறது டெல்லியில ஏதோ வந்து டெல்லியை எதுக்கணுன்றதுக்காக எதுக்கிட்டோம், அது அவங்களுடைய இது. ஆனா ஒட்டுமொத்த தொழிலாளர்களுக்கு இதனால எந்த லாபம் இருக்குதா? மத்திய அரசாங்கம் செய்ய வேண்டியதாக இருக்கா? மாநில அரசு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யறதுக்கு வாங்கி கொடுத்துட்டீங்களா? அதையெல்லாம் செய்யாதனால வருகிற நாளை நடைபெறுகிற வேலை நிறுத்தத்தில் எங்களுடைய அண்ணா தொழிற்சங்கமும் எங்க கூட்டமைப்பு சங்கமும் கலந்துக்காது. இன்றைக்கு வந்து இவர்கள் கொதிக்கிற கூடியவர்கள் உண்மையிலே தமிழகத்தினுடைய தொழிலாளர் நலனுக்காக இவர்கள் போராட்டமா இருந்தால் நானும் என்னுடைய கழகத்தினுடைய மாண்புமிகு பொதுச் செயலாளருடைய அணுகி நாமளும் கலந்துக்கணும்னு சொல்லியிருப்போம். ஆனா இவங்க வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்தமா தமிழகத்தினுடைய தொழிலாளர்களுக்காக இவங்க போராடல, எங்கேயோ சம்பந்தம் இல்லாத போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மின்சாரத்துறையில ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொரோனாவுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொரோனாவுக்கு அப்புறம் நாங்க வந்து பத்தாயிரம் பேரை வந்து களப்பணியாளர் வேலைக்கு எடுத்தோம். இன்னைக்கு இவங்க எதுவுமே ஆள் எடுக்கல, போக்குவரத்துல ஆள் எடுக்கல, எங்கேயும் ஆள் எடுக்கல. இன்றைக்கு கூட எங்களுடைய மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் கோயம்புத்தூர்ல சிறப்பாக சொன்னாரு, அஞ்சு லட்சம் பேர் வேகன்சி இருக்குது, ஐம்பதாயிரம் பேர் எடுத்தோன்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த அரசு சாதகமான தொழிற்சங்கங்கள் ஏதோ பெயரளவுக்கு ஒரு வேலை நிறுத்தத்தை அறிவிச்சுட்டு நாளைக்கு வந்து பேருந்துகள் ஓடாது, ஆட்டோக்கள் ஓடாது. ஆட்டோக்கள் மொத்தமாக ஓடும். ஏன்னு கேட்டீங்கன்னா எங்க தொழிற்சங்கத்தில் அதிகப்படியான உறுப்பினர்கள் சென்னை, கோவை, மதுரை போன்ற மாநகராட்சியெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வண்டி ஓட்டுவாங்கன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
இல்ல சார், நாளைக்கு ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி தொமுச தொமுச வந்து இந்த ஸ்ட்ரைக்ல பங்கெடுக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் பங்கேற்கிறாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி பங்கேற்கிறாங்க. நாங்க தான் பெரிய சங்கம், அதனால எதுவும் ஓடாதுங்கிற மாதிரி தான் கேள்விப்படுறோம்.
அதுக்கு பேசாத என்ன பண்ணலாம், தமிழ்நாடு அரசு லீவ் விட்டுடலாம். ஒட்டு மொத்தமாக லீவ் விட்டா ஒன்றா ஓடாத இருக்கும் மொழி எங்கள் தொழிலாளியும் கையெழுத்து போட்டோம். நாங்கள் வந்து நாளைக்கு போய் வண்டி எடுக்கிறதுக்கு போகிறோம். எங்களுடைய தொழிலாளர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் எங்களுடைய தொழிலாளர்கள் இருக்காங்க, உறுப்பினர்கள். அவங்க பேருந்து இயக்க போகிறாங்க. ஆட்டோ ஓட்டுறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. எல்லா கம்பெனிக்கும் பொதுத்துறை நிறுவனத்துக்கு வேலைக்கு போகிறது எங்கள் தொழிலாளர்கள் ரெடியாக இருக்காங்க. காரணம் என்னன்னா, இந்த வேலை நிறுத்தம் என்பது மத்திய அரசு எதிர்த்து பண்றதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் மாநில அரசு ஒரு ஒரே ஒரு வார்த்தை கூட கேட்கல. மாநில அரசு ஏன் இந்த தவறு பண்றீங்க, தொழிலாளிக்கு இதை பண்ணி கொடுங்கன்னு எந்த தொழிற்சங்கமும் கேட்காதனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க அவங்க தொழிற்சங்கத்தில் இருக்க தொழிலாளர்களும் இன்னைக்கு கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்களும் வந்து வேலை நிறுத்தத்தில் கலந்துக்காம வேலைக்கு வருவாங்கன்றது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
சார், இப்ப பத்துல எட்டு பஸ் ஓடும் அந்த மாதிரியா, இல்ல பத்துக்கு பத்து பஸ்ஸுமே ஓடுமா சார்?
இல்ல, அதாவது எங்க தொழிலாளர்கள் நாங்க வண்டி ஓட்டுவோம். இவங்க இப்போ ஓட்டுறதே வந்து இப்ப சென்னையில வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தத்துல பதினாறாயிரம் வண்டி தமிழ்நாடு பூரா ஓடுது. இருபத்தி மூணாயிரம் வண்டி ஓடணும். அவ்வளவு வண்டி கம்மியா ஓடுது. ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் பேர் வேலை செய்யறாங்க. எங்க தொழிலாளிங்க வந்து எங்க தொழிற்சங்கத்தை சார்ந்தவங்க நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. அது இல்லாம வந்து வேற கான்ட்ராக்ட் தொழிலாளர்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் வச்சு இவங்க பேச ஓட்டுவாங்க. அரசு வந்து பேருந்து ஓட்டுமா ஒழிய அப்படின்னா அதுக்கு பேச தொழிற்சங்கத்துக்கிட்டே இந்த அரசு இந்த ஆட்சியும் கொடுத்துடலாம். ஒரு தொழிற்சங்கம் நியாயமா போராடணும். நியாயத்துக்கு புறம்பா தொழிலாளர்களுடைய நன்மையை கருதாம ஒட்டுமொத்தமா ஏதோ ஒரு மத்திய அரசாங்கத்தை எதுக்கணும் அப்படின்னு பேசுறது எங்களால ஏத்துக்க முடியல. மத்திய அரசாங்கம் செய்ய வேண்டியது கேளுங்க, மாநில அரசு செய்யாதுன்னு கேளுங்க, நாங்களும் குரல் கொடுக்கணும்ன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
சார், மத்திய அரசு நாற்பத்தி நான்கு இந்த தொழிலாளர் சட்ட மசோதாவை நான்கா சுருக்கியிருக்காங்க. அதை அதிமுக ஏத்துக்குதா? நீங்க ஏத்துக்கிறீங்களா அந்த மசோதா?
சார் அதை தான்
ஏன்னா மெயினான போராட்டமே அதுதான். இந்த நான்கு மசோதாவை நான்கு சட்ட மசோதாவை சுருக்கிட்டாங்கிறது தான் போராட்டமே இந்தியா முழுவதும் நடக்குது. அப்ப பாஜக உங்களுடைய அரசினுடைய அந்த மசோதாவை நீங்க ஏத்துக்கிறீங்க?
சார் நாங்க என்ன கேட்கறோம்னா, இதுல கொடுத்துருக்கிறோம் நான் அது இந்த நாற்பத்தி ரெண்டு சட்டங்கள் சொல்லி இருந்தது இல்லையா, அதை நாளா சுருக்கிக்கிறாங்கல்ல, அதை வந்து முதல்ல நீங்க விளக்குனீங்களா? தொழிலாளிக்கு என்ன சட்டம்னே தெரியாது. ஏதோ பேரளவுக்கு நாற்பத்தி ரெண்டு நாளா ஆக்கிட்டாங்க, இதனால பாதிப்பு என்ன பாதிப்பு? தொழிலாளிக்கு தமிழ்நாடு அரசு சம்பளம் கொடுக்குது, டிரான்ஸ்போர்ட்ல இருக்கட்டும் மற்ற தொழிலாளிக்கு, அவங்களுக்கு நீங்க ஆதரவா இருங்க. மத்திய அரசாங்கம் பண்ணுச்சு மத்திய அரசாங்கம் பண்ணுச்சுன்னு சொல்ற நீங்க மாநில அரசு என்ன பண்ணுச்சு, தொழிலாளருக்கு என்ன நன்மை பண்ணுச்சு, உங்களுக்கு இதுல என்ன எந்த விதத்துல நமக்கு வந்து தொழிலாளருக்கு நஷ்டம் வரும்? தமிழ்நாடு அரசு மீறி அங்க மத்திய அரசாங்கம் போற சட்டங்கள் செயல்படுமா? இன்னைக்கு போக்குவரத்து துறையை எடுத்துக்கினா டிரான்ஸ்போர்ட், அதாவது ஆர்டிஓ சைடுல பாத்தீங்கன்னா பல சட்டங்களை வந்து மத்திய அரசு போடும். ஆனா அதை நிறைவேற்றுறது நிறைவேற்றுறது மாநில அரசு கையில இருக்கும். அது மாதிரி பல சட்டங்களை மாத்திருப்பாங்க. இல்ல ஆனா எந்த சட்டம்ன்றதையே இன்னைக்கு இவங்க விளக்கல. இவங்க என்ன பண்ணணும், நமக்கு இந்த பாதுகாப்பு இருந்தது இந்த சட்டங்கள்ல, இப்ப இதை சுருக்கிறதுனால நமக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால நம்ம இதை எதுக்கணும்னு சொல்லணும். யாருக்கும் எந்த தொழிலாளி போய் நீங்க மைக்கு நீட்டி என்ன சட்டங்கள்லாம் மாறிச்சு போனா யாருக்கும் தெரியாது. அப்ப யா தொழிலாளிக்கு தேவையில்லாம ஒரு மன மன உளைச்சலை கொடுத்து வேலை நிறுத்தத்தில் கலந்துக்கணும்ன்ற ஒரு வார்த்தையை தான் பண்றாங்களே ஒழிய உண்மையா இந்த வேலை நிறுத்தத்தை தொழிலாளர் நலனுக்காக இந்த தொழிற்சங்கங்கள் பண்ணலன்றது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
அப்ப என்ன சார் அரசியலுக்காக பண்றான்னு நினைக்கிறீங்களா?
ஆளுங்கட்சி
எங்க இருக்கலாம்.
அரசியலுக்காக பண்றாங்க.
எலெக்ஷன் நேரம் அவங்க வந்து ஏதோ நாங்க போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்றது எப்படிங்க? முதல்ல எங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு பாதுகாப்பா செய்யுங்க. அந்த தொழிலாளிக்கு செய்ய வேண்டிய பாதுகாப்பு எதையுமே செய்யலையே. நாங்க கேட்டது எதுவுமே கிடைக்கல. நீங்க தான் சொன்னீங்க நூறு நாள்ல நாங்க ஆட்சிக்கு வந்தா பழைய ஓய்வூதிய திட்டம் எடுத்தாரணும்னீங்க. இன்னைக்கு வந்து மத்திய அரசு எடுத்தாரணும்ன்றீங்க. அப்ப மாநில அரசு நாலஞ்சு மாநிலத்துல பண்ணிருக்காங்க. அப்ப அவங்க என்ன பண்ணது தப்பா? மாநில அரசு தானே பண்ணணும், நாங்க தானே பண்ணுவோம்னு கையெழுத்து போட்டாங்க. நாங்க நூறு நாள்ல பண்றோம். நாங்க பழைய ஓய்வூதிய திட்டம், அப்புறம் வந்து டிஏ நிலுவையை முழுமையா கொடுக்குறோம். நாங்க இப்படி பல திட்டங்களை அறிவிச்சு ஆட்சிக்கு வந்தவங்க இந்த நாலு ஆண்டுல தொழிலாளர் நலனுக்காக எதுவும் செய்யலன்றதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
சார், இப்போ உங்களுக்கு எவ்வளவு தொழிலாளர்கள் இருக்காங்க, எவ்வளவு தொழிற்சங்கங்கள் மற்ற சங்கங்கள் உங்க கூட?
ஏம்மா, இப்போ வந்து ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு பூரா வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் பேர் போக்குவரத்துல வேலை செய்யணும். இன்னைக்கு எங்க கிட்ட வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. எங்க கூட்டமைப்புல இருக்கிற சங்கத்துல ஒரு இருபதாயிரம் பேருக்கு மேல இருப்பாங்க. அவங்கெல்லாம் வேலைக்கு போவாங்க. கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் மெம்பர்ஸ் வந்து நாளைக்கு வேலைக்கு போகிறதுக்கு தயாரா இருப்பாங்க. அது இல்லாம இவங்க வந்து அரசு வந்து நிறைய கான்ட்ராக்ட் பேசிஸ்ல ஆள் வச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பா வேலைக்கு அனுப்பி அரசு வண்டி ஓட்டணும் தான் நினைக்கணும். அதுதான் முறை. ஆனா அந்த அரசு அவங்க சங்கன்றதுனால ஒருவேளை மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்ல, நாளைக்கு பேருந்து நிறுத்திடலாம்னு முடிவு பண்றாங்க. எங்களுக்கு தெரியாது. எங்களை பொறுத்தவரை நாங்கள் கையெழுத்து போட்டோம். நாளைக்கு வேலை நிறுத்தத்துல நாங்கள் கலந்துக்கலாம், நாங்கள் வேலைக்கு போக போறோம்.
ஆளுங்கட்சியும் கூட்டணி சங்கங்களும் சேர்ந்து அந்த உறுப்பினர்கள் அதிருப்தியில் இருக்காங்க. நிச்சயமா அவங்களும் வண்டி ஓட்டுவாங்க. அதனால
சொல்லுங்க, வேற எதுக்கு?
பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால அதிமுக இந்த போராட்டத்துல க- கலந்துக்கலையா?
அப்படிலாம் இல்லைங்க.
அப்படிலாம் இல்லை, அது இல்லை.
பாரதிய ஜனதான்றதையே நீங்க விட்டுடுங்க. நாங்க வந்து தொழிற்சங்கத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். எங்க வந்து இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்துக்கணும்னா தமிழ்நாட்டினுடைய தொழிலாளரை பத்தி ஒரு வார்த்தை கூட கேட்கலையே. அந்த கோரிக்கை இருந்தா நாங்களும் வருவோம். நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், இது தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த தொழிலாளர் நலனுக்காக இந்த தொழிற்சங்கங்கள் போராடுறதா இருந்தா எங்களுடைய மாண்புமிகு கழக பொதுச்செயலாளர் அனுமதியோடு நாங்களும் இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்துருப்போம். ஆனா அந்த மாதிரி பண்ணல. இவங்க வந்து மத்திய அரசாங்கம் எதுக்கிறதுக்கு அவங்க ஏதோ முடிவு பண்ணிருக்காங்க.
சார், இது தமிழகத்துல மட்டும் இந்த போராட்டம் நடக்கல, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களுடைய கூட்டமைப்பு வந்து டெல்லியில முடிவு பண்ணி அவங்க அறிவிச்சிருக்காங்க.
அதனாலதான்
இது ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் நடக்குது. தமிழகத்துல மட்டும் நீங்க ஏன் இதுல கலந்துக்கல?
சார் தமிழ்நாட்டில் நன்மை அங்க வந்து அந்தந்த மாநிலத்தினுடைய தொழிலாளருடைய நலனையும் அந்த தொழிற்சங்க கையில எடுத்திருக்காங்க. தொழிற்சங்கங்கள் கையில எடுத்திருக்காங்க. பீகார்ல எடுத்திருக்காங்க, வெஸ்ட் பெங்கால்ல எடுத்திருக்காங்க. அவங்களுடைய அந்த லோக்கல்ல அந்த மாநிலத்தில் உள்ள பிரச்சனையும் கையில எடுத்திருக்காங்க. இங்க இருக்கிற சங்கங்கள் தமிழ்நாட்டினுடைய நிர்வ இவங்களுடைய தொழிலாளருடைய நலனை பத்தி ஒண்ணு கூட எடுக்கலையே.
அப்ப நாளைய போராட்டம் நீங்க மாநில அரசினுடைய குறைகளை எடுத்துட்டு நீங்களும் அந்த போராட்டத்தை எதிர்கொள்ளணும்.
இல்ல சார், இது முன்கூட்டியே
நீங்க மத்திய அரசுக்கு ஆதரவா இந்த போராட்டத்துல கலந்துக்கிறீங்க.
அப்படி இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் மாநில அரசுகிட்ட நாங்க கேட்க வேண்டிய அத்தனையும் கேட்டுட்டோம், செய்யல. இவங்க நினைச்சிருந்தா அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போதே சில முடிவுகள் எடுத்திருக்கலாம். கடந்த ஆண்டு நீ உங்களுக்கு தெரியும், ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி ரெண்டு நாள் வந்து நாங்க இந்த சம்பள பேச்சுவார்த்தை முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி வேலை நிறுத்தம் பண்ணோம். அந்த வேலை நிறுத்தத்துக்கு கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்கினாங்களே ஒழிய ஓராண்டு காலமாக அதை தள்ளி போட்டு ஏதோ பேரளவுக்கு ஒரு உயர்வை கொடுத்து முடிச்சிருக்காங்களே. இந்த தொழிலாளர் நலனுக்காக இந்த தொழிற்சங்கங்கள் போராடி இருந்தால் நிச்சயமாக நாங்களும் நாளை கலந்துருப்போம். இவங்க வந்து ஒட்டுமொத்தமா ஒரு அரசியல் பண்றதுக்காக மத்திய அரசு எதுக்குறதுனால, எங்க மாநிலத்தில் உள்ள தொழிலாளருக்கு எந்த நலனும் இதுல இல்லைன்றதுனால நாங்க இந்த வேலை நிறுத்தத்துல கலந்துக்கிறோம்.
மத்திய அரசை எதிர்க்க கூடாது என்பதற்காக நீங்க இந்த போராட்டம் கலந்துக்கலன்னு ஏன்னா மாநில அரசு மட்டும்தான் குறையா இருக்கு அப்படின்னு.
அப்படி இல்லை.
மன்னிக்கணும் மன்னிக்கணும், நீங்க திரும்ப திரும்ப அதுல வந்து கேட்காதீங்க. எங்களை பொறுத்தவரையில மாநில அரசுக்கு செய்ய வேண்டியதுன்னு குரல் கொடு, மத்திய அரசுக்கு கேளு. நானும் கலந்துக்கிறேன், மத்திய அரசையும் கேட்கறேன், மாநில அரசு. நீ மத்திய அரசு மட்டும் கேட்டீங்கன்னாக்கா அப்ப மாநில அரசு நல்லது பண்ணிடுச்சா? தொழிலாளி எத்தனை பேரும் கஷ்டப்படுறாங்கல்ல, அதை பத்தி ஒரு குரல் கொடுக்கல எங்களுக்கு. அதனாலதான் எங்களுக்கு நாங்கள் கலந்துக்கலன்னு சொன்னோம். ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. ஆ.